ஹாய், வணக்கம் தலைவர் உறவுகளே, நண்பர்களே, மக்களே. நம்ம இப்ப வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தங்க லாட்ஜில் இருக்கோம். ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா, வத்தராயிருப்பு அப்படிங்கிற ஊர்ல முத்தாளம்மன் கோயில் திருவிழா நடக்குது. அந்த கோயில் திருவிழா வந்து நகைச்சுவை நடிகர் மறைந்த போண்டாமணி அவர்கள் பதினேழு வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. சோ சென்ற ஆண்டு அவங்க தான் இந்த நிகழ்ச்சிக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டு போயிருக்காங்க. சோ அவர் இப்ப மறைந்ததுனால நடிகர் பெஞ்சமின் உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். சோ பெஞ்சமின் அண்ணன் தலைமையில சோ நாங்கெல்லாம் இன்னைக்கு அந்த வத்தராயிருப்பு முத்தாளம்மன் கோயில் திருவிழாவில ப்ரோக்ராம்ல கலந்துக்க போறோம். சோ அப்படி rajini somu நான் வந்திருக்கேன். இன்னும் யார் யார் வந்திருக்காங்க அப்படின்னு நீங்க பார்க்க போறீங்க. ஓகே, அண்ணன் தான் வந்து இந்த ப்ரோக்ராம் தலைமை நடத்துறாங்க.
இல்ல இல்ல நான் இல்ல, போண்டா மணி என்ன.
ஆமா, போண்டாமணி அண்ணனுக்காக இந்த அப்படியே இல்லைங்க. இப்ப போண்டாமணி அண்ணனுக்காக அண்ணன் தலைமையில வத்தராயிருப்புல நம்ம ப்ரோக்ராம் பண்றோம்.
ஆமா
சோ போண்டாமணி நினைவாகவே இந்த நிகழ்ச்சி நடக்க போகுது இன்னைக்கு.
ஆமா, இதுக்கு வந்து முக்கிய முக்கியமா இங்க வந்து வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கின்ற எங்க அருமை சோம அண்ணன், அதே மாதிரி விக்ரம் ரவி, அதே மாதிரி கமல் கதிர், இவங்க எல்லாருக்கும் ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். ஆமா, thank you.
நன்றி நன்றி நன்றி. இப்ப நம்ம அன்பு அண்ணன் கிங்காங் அண்ணன் வர்றாரு.
அண்ணே, இவனை ஒரு பத்து நாளைக்கு வச்சிருந்து அடி அடின்னு அடிச்சு அப்புறமா கொளுத்தலானே.
ஸோ அவரும் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு போண்டாமணி அண்ணனுக்காக. ஓகேண்ணே, ஓகேண்ணே, பாய்ண்ணே. அப்படியே சுமதி அக்கா வர்றாங்க. வடிவேலு அண்ணன் கூட நிறைய படத்துல பார்த்துருப்பீங்க அக்காவை.
என்ன முங்கு முங்குறாயா, நம்ம கொஞ்சம் அள்ளி வைப்போம்.
அடுத்து பிரேம பிரியா அக்கா வர்றாங்க.
இப்ப சொல்லுங்க.
பிரேம பிரியா அக்கா, ஆமா, குண்டு இல்லாத சோடாவா குண்டுள்ள சோடாவா? ஓ, ஓங்கி அடிச்சா ஒண்ணு வெயிட்டு.
இதுல யாரு ஜானு?
அடுத்தது நம்ம விஜய் கணேசன் வந்திருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
ஆமா, கபாலத்தை பாருங்கள், அம்மிக்கல்லை கொத்துறது போல இருக்கும்.
அதாவது
Down please. அம்மிக்கல்லி கொத்த தெரியாதவன் கொத்தியது போல இருக்கிறது இந்த கட்சிக்காரன் கபாலம்.
உண்மையிலே இதுவரை இது வந்து பதினேழாவது வருஷமா, இது பதினேழாவது வருஷம். அவர் நினைவாக நம்ம பெஞ்சமின் வந்து ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி பண்ணி கொடுக்குறாரு. நிறைய நட்சத்திரங்கள் வந்திருக்காங்க. எல்லாரும் பேரையும் சொல்லணும். ப்ரோக்ராம் முடிஞ்ச பேரும் அங்கே மீட் பண்ணுவோம்.
அடுத்தபடியாக விஜய் டிவி சிறகடிக்க செல்வம்.
சிறகடிக்க செல்வம், அதுலயும் பாதி கட் பண்ணிட்டாரு.
ஆமா, போச்சு. இப்ப நீங்க முழுசா சொல்லிருங்க.
ஒன்னு ஒன்னே சிறகடிக்க ஆசை சரக்கடிக்க ஆசைன்றாங்க, இல்லாட்டி சிறகடிக்க ஆசையில சிறகடிக்க மட்டும் வச்சுட்டு ஆசையை கட் பண்ணிடுறாங்க.
ஐயோ,
இந்த நிகழ்ச்சிக்கு எங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்த நம்ம ஆட்டோகிராஃப் கலைக்குழுவின் நிறுவனர் பாசமிகு சகோதரர் திருப்பாச்சி பெஞ்சமின் அண்ணனுக்காக தான் நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் முத முதல் ஸ்டேஜ் ஏறினது முதல் அவரோட ஸ்டேஜில் தான். அதுக்கு பிறகு அவரோட ராசி என்னவோ தெரில, ஒரு நூறு நூற்றி பதினெட்டு சீரியல் நடிச்சிருக்கேன். சன் டிவியில் மட்டுமே ஒரு அறுபது சீரியல் நடிச்சிருக்கேன். இப்போ விஜய் டிவியில் சிறகடிக்க ஆசைப்பட்டு இருக்கு. அண்ணன் கூப்பிட்டா நாங்கள் வந்து கடலில் கூட குதிப்போம். அண்ணனுக்காக வந்திருக்கிறோம். Tata, thank you so much.
அப்போ அப்போ இப்போ நான் பக்கத்தில் இருக்கிறேங்க. வர்றது யாருன்னு உங்களுக்கு தெரியும். நமது அருமை நண்பர்
Welcome.
Kamal கதிர் அவர்கள்.
ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் கதிர் கமல். வணக்கம்.
ஆமா, நீங்க எல்லாரும் அவரை பார்த்தோன்னே என்ன கேட்பீங்க?
ஆமாம்,
பேக்கு கிடைச்சிருச்சான்னு கேட்பீங்க. இன்னும் கிடைக்கலங்க, பாத்துக்கோ. அதை புது பேக்கு ட்ரெஸ் எல்லாம் மாத்திருக்காரு.
இல்லை, அதுக்கு பதில் புது பேக் வாங்கியிருக்கேன். பேக் கிடச்சிருச்சு.
இருந்தாலும் இருந்தாலும் அந்த பழைய ட்ரெஸ் கிடைச்சா கொடுத்துருங்க. ஓகே ஓகே, வாங்க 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 வாங்க.
ரொம்ப சந்தோஷம் ரஜி. இன்னைக்கு நிகழ்வு சிறப்பாக அமையட்டும்.
அடுத்தபடியாக அண்ணன் தான் வந்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர். அண்ணன் உங்க பேர் சொல்லிருங்க.
வத்திராயிருப்பு எஸ் எஸ் ஐயனார் நான் பேசுகிறேன். இப்போ வந்து எங்கள் ஊரில் முத்தாலயம்மன் திருக்கோவிலுக்கு இவங்க திருவிழாவுக்கு அழைக்க வந்திருக்கிறேன்.
ரைட்ண்ணே ரைட்ண்ணே. அடுத்தபடியாக நம்ம ஆளினால் அழகுராஜா, ஒன்லி ஒன் விக்ரம் ரவி. ஆமா, இவரை வந்து நீங்க விக்ரம் ரவியா தான் நீங்க பாத்திருப்பீங்க. அண்ணே காமெடி கலக்குவாரு. எங்க ஏதாவது ஒரு காமெடி சீன் பண்ணி கேட்டுருங்க. Thank you thank you thank you thank you நண்பர்களே. சோ நாங்க எங்க பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் மொத்தமா நீங்க பார்க்க போறீங்க. Okay, bye.
எங்களுடைய அண்ணன் திருப்பாச்சி பெஞ்சமின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம். என் நண்பர் somu, rajini somu அவர்கள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.